மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி நடிச்ச மகாராஜா படம் போன மாசம் பதினாலாம் தேதி ரிலீஸ் ஆன நிலையில இப்போ இந்த படம் நூறு கோடி ரூபாய் வசூல் செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அதிகாரப்பூர்வமா ஒரு நியூஸ் தான் ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. விஜய் சேதுபதியோட ஆக்டிங்ல நித்திலன் சுவாமிநாதனோட டிரெக்ஷன்ல உருவானது தான் மகாராஜா படம். இந்த படம் ஜூன் பதினாலாம் தேதி ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் நாள் ரிலீஸ்ல இருந்தே ரொம்பவே பாசிட்டிவான கமெண்ட்ஸ் வந்துட்டு இருந்துச்சு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுவும் ஓப்பனிங் வசூல்லையும் தொடர்ந்து இந்த ஒரு படம் சாதனை செஞ்சிட்டு இருந்துச்சு. இந்த நிலையில தான் இந்த படம் வெளியாகி மூன்று வாரங்கள் முடிவடைஞ்ச நிலையில நூறு கோடி ரூபாய் வசூல் செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதனுடைய ப்ரொடக்ஷன் கம்பெனியான ஃபேஷன் ஸ்டுடியோஸ் தன்னோட சோசியல் மீடியா பக்கத்துல ரிவீல் பண்ணிருக்காங்க. இப்போ மகாராஜா படம் விஜய் சேதுபதியோட ஐம்பதாவது படம் அப்படின்ற பெருமை மட்டும் இல்லாம அவரோட நூறு கோடி ரூபாய் வசூல் படம் அப்படின்ற ஒரு பெருமையும் வாங்கியிருக்கு. இதுக்கப்புறமா விஜய் சேதுபதி படக்குழுவினர்கள் எல்லாருக்குமே இப்போ வாழ்த்துக்களும் குவிஞ்சிட்டு இருக்கிறது அப்படின்றது இப்போ வந்திருக்க நியூஸா இருக்கு. விஜய் சேதுபதி, மம்தா மோகன்தாஸ், நட்டி நட்ராஜ், அபிராமி அப்படின்னு சொல்லிட்டு பல பேரும் இந்த ஒரு படத்துல ஒர்க் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சந்தோஷ் நாராயணன் தான் இந்த படத்துக்கு மியூசிக் கம்போஸ் பண்ணியிருந்தாரு. இப்போ இந்த ஒரு நியூஸ் சோசியல் மீடியால ரொம்பவே ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு.